ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியை ஒரு சிங்கம் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்துச்சு. சிங்கத்தோட கம்பீரத்தாலையும் வீரத்தாலையும் காட்டுக்குள்ளே நடக்கிற சின்ன சின்ன சண்டை, திருட்டு எல்லாத்தையுமே சரி செஞ்சு நல்லபடியாக ஆட்சி செஞ்சுச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அந்த சிங்கத்துக்கு வயசாயிடுச்சு. அந்த வயசான சிங்கம் முன்ன மாதிரி ஓடி ஆடி வேட்டையாடுறதோ இல்லை காட்டு பிரச்சனையை தீர்க்கிறதோ முடியாமல் போயிடுச்சு. இந்த விஷயத்தை கவனித்து அந்த காட்டில் வாழ்ந்துக்கிட்டு வந்த ஒரு தந்திரமான நரி எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடுது. நம்ம காட்டு ராஜாவுக்கு வயசாகிட்டதுனால இந்த காட்டை சரியாக ஆட்சி செய்ய முடியலை. அதனால் புத்திசாலித்தனத்தில் சிங்கத்தை விட சிறந்த என்ன அரசனாக தேர்ந்தெடுங்கன்னு சொல்லுது. உடனே முன்ன பின்ன யோசிக்காம காட்டு மிருகங்கள் எல்லாமே தந்திர நரியோட பேச்சை கேட்டு நரியவே தங்களோட அரசனாக தேர்ந்தெடுத்துச்சுங்க. இதை கேள்விப்பட்ட சிங்கம் காட்டு மிருகங்கள் தவறான முடிவு எடுத்திருக்காங்கன்னு வருத்தப்படுது. இருந்தாலும் இந்த வயசான காலத்தில் எதுக்கு பொல்லாப்புன்னு அமைதியாகவே இருந்துடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து காட்டுக்குள்ளே ஒரு சண்டை வருது. ஓநாய் கூட்டமும் கரடி கூட்டமும் சண்டை போட்டுச்சுங்க. அதனால் காட்டுக்குள்ளே இருந்த அமைதியே போயிடுச்சு. உடனே காட்டு மிருகங்கள் எல்லாம் சேர்ந்து புது அரசனான நரிக்கிட்ட போய் இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வர சொல்லுதுங்க. இதை கேட்ட நரியும் ஓநாய் கூட்டத்துக்கிட்ட போய் சண்டையை நிறுத்த சொல்லுது. இதை கேட்ட ஓநாய் கூட்டம் ரொம்ப கோவப்பட்டு நரியை அடித்து துரத்தி விட்டுடுதுங்க. உடனே கரடி கூட்டத்துக்கிட்ட போய் சண்டையை நிறுத்த சொல்லுது. அதுக்கு கரடி கூட்டமும் நரியை அடித்து துரத்தி விட்டுடுதுங்க. சோர்ந்து போன நரி என்னதான் புத்தி கூர்மையாக இருந்தாலும் உடல் பலம் இருந்தால் தான் காட்டையே ஆட்சி செய்ய முடியுங்கிறத உணருது. உடனே எல்லா காட்டு மிருகங்களையும் கூப்பிட்டு தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டு காட்டு மிருகங்கள் கிட்ட மன்னிப்பு கேட்குது. இதை கேட்ட காட்டு மிருகங்கள் எல்லாம் இப்போ என்ன செய்யறதுன்னு குழம்பி போயிடுச்சுங்க. உடனே சிங்கராஜா கிட்ட போய் முறையிடுதுங்க. காட்டு மிருகங்கள் எல்லாம் தன்னை சந்திக்க வந்ததை பார்த்த சிங்கம் நடந்த குழப்பம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுது. உடனே அதுக்கு ஒரு யோசனை வருது. பக்கத்து காட்டில் வாழ்கிற தன்னோட தம்பி சிங்கத்தை இந்த காட்டுக்கு வர சொல்லி குரங்கு கிட்ட சொல்லிவிடுது. வயசான சிங்கத்தோட செய்தி கேட்ட தம்பி சிங்கம் தன்னோட அண்ணன் வாழ்கிற காட்டுக்கு வந்துடுது. அண்ணன் ஆட்சி செஞ்ச காட்டுக்கு வந்த தம்பி சிங்கம் அண்ணனோட அறிவுறுத்தலின்படி ராஜாவா பதவி ஏற்றுக்குது. ஓநாய் கூட்டத்துக்கிட்ட போன புது சிங்கம் சண்டையை நிறுத்த சொல்லுது. சிங்கத்தோட பலத்தை தெரிஞ்சிருந்த ஓநாய் கூட்டம் அமைதியாக போயிடுச்சு. அதே மாதிரி கரடி கூட்டமும் சண்டையை நிறுத்திடுச்சு. இதை பார்த்தா எல்லா மிருகங்களும் தங்களோட புது அரசனை வாழ்த்துச்சுங்க. அதே நேரத்தில் வயசான சிங்கராஜாவையும் வாழ்த்தி நன்றி சொல்லுதுங்க.